ஒரு நியூ டீம் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா புது ஆளுங்க வந்தாங்கன்னா ஒரு ஒரு நியூ அட் அட்வான்டேஜ் இருக்கும். ஒரு நியூ மாடல் புதுசாக பண்ணுவாங்க. பழைய ஆளுங்கள்லாம் பட்டு பண்ணுறதே மீண்டும் மீண்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க, குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. பட் இவங்க வந்தால் இன்னும் நல்லதாக இருக்கும். அதில் பெஸ்ட்டு வந்து அன்புமணின்னு சொல்லலாம். பட் ஒரு மருத்துவர், முன்னாள் ஒரு அமைச்சர்கள், ப்ளஸ்ஸு நல்ல மக்கள் கருத்தை நல்லா ரீச் பண்ணிகிட்ருக்காங்க. பட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு திறமை, ஒரு எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. பண்ண
Mk Stalin அவர்கள் மீண்டும் முதல்வராக பெரும்பான்மையான வருவார். அறுநூறு சீட்டு. அந்த ஆட்சியில் வந்து மக்கள் வந்து நிம்மதியாக இருக்காங்க. ஏழை மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து சிறப்பாக செயல்பட்ட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக இருக்கணும்னு ஆசை?
சீமானம் வர்றது ஆசை தான் வந்து. ஆனால் வந்து இப்போ வந்து தளபதி வர்றாரு மேலே.
vijay சார் வந்தால் ரொம்ப ஆதரவு தான். வந்தால் இன்னும் நல்லா செய்வார். எப்பயும் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு, வந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணுவார்.
vijay அவர் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிக்கும். அதுவும் இல்லாமல் மக்களுக்கு நிறைய உதவி செய்வார், ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வரணும் உங்க ஆசை?
Mk Stalin அவர்கள் மீண்டும் முதல்வராக பெரும்பான்மையான வருவார். அறுநூறு சீட்டு. அந்த ஆட்சியில் வந்து மக்கள் வந்து நிம்மதியாக இருக்காங்க. ஏழை மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து சிறப்பாக செயல்பட்ட. அப்போ அதற்கு கிராமப்புறங்களில் மற்றும் நகர்ப்புறங்களில் இந்த மகளிருக்கு இலவச பேருந்து வந்து உதவியாக இருக்குது. வேலைக்கு போகிற மக்களுக்கு வந்து இந்த இலவச பேருந்து வந்து மிகவும் ஒரு மாதத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு மிச்சமாகுது. அதேமாரி வெளியூர்லேருந்து வர பெண்கள் வந்து அந்த ஹாஸ்டல் வசதியெலாம் வந்து இந்த ஆட்சியில் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மற்றபடி ரவுடிசம் வந்து ஓரளவு கட்டுக்குள் வந்துருக்குது. மற்றபடி இந்த ஆட்சி வந்து மிக சிறப்பான ஆட்சி. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Mk Stalin ஆட்சிக்கு வரது மிகுந்த மிகவும் பிரகாசமாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக இருக்கணும்னு ஆசை?
தளபதி vijay தான். அவர் ஊருக்கு எல்லாருக்கும் நல்லா தான் பண்ணுறாரு. சீமான் பண்ணார் ஃபஸ்ட்டு வந்து. சீமானம் வர்றது ஆசை தான் வந்து. ஆனால் வந்து இப்போ வந்து தளபதி வர்றாரு மேலே. ரெண்டு பேரில் யாராச்சும் வர்றது ஒன்று ஆசை தான். ஆனால் வந்து சீமான் வந்தாலும் சரி, தளபதி வந்தாலும் சரி முதல்ல ஆ யார் வந்தாலும் எனக்கு இது. ஆனால் வந்து ரெண்டு பேருக்கும் ஓட்டு வந்து யார் சமமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஓட்டு. ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வரணும் உங்க ஆசை?
vijay அவர் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிக்கும் அவரை. அதுவும் இல்லாமல் மக்களுக்கு நிறைய உதவி செய்வார், ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும். ஆ ஓகே, சூப்பராக எல்லாம் செஞ்சார்.
vijay சார் வந்தால் ரொம்ப ஆதரவு தான் சார். அவரும் நல்லா மக்களுக்கு நல்லா நிறைய செய்யணும். வந்தால் இன்னும் நல்லா செய்வார். இப்போ எப்பயும் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு, வந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை?
ஒரு நியூ டீம் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா புது ஆளுங்க வந்தாங்கன்னா ஒரு ஒரு நியூ அட் அட்வான்டேஜ் இருக்கும். ஒரு நியூ மாடல் புதுசாக பண்ணுவாங்க. பழைய ஆளுங்கள்லாம் பட்டு பண்ணுறதே மீண்டும் மீண்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. பட் இவங்க வந்தால் இன்னும் நல்லதாக இருக்கும். இன்னும் நல்ல ஒரு புதுசாக பண்ணுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு. மேலே ஒரு படித்த ஆளாக யாராக இருந்தாலும், ஒன்று அன்புமணி இருக்கலாம், இல்லை vijay இருக்கலாம், இல்லை சீமான் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு புது முகங்கள் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். எங்கள் அளவு ஆதரவு நல்ல ஒரு படித்த ஆள்.
படிச்சால யார்? ஒரு பாலிடிக்ஸ் யார்?
பாலிடிக்ஸில் இப்போ வந்து அன்புமணி கொஞ்சம் நல்லா ரெடி. அதுக்கு அடுத்தது சீமான். ரெண்டு பேருமே இருக்காங்க. அதில் பெஸ்ட்டு வந்து அன்புமணின்னு சொல்லலாம். பட் ஒரு மருத்துவர், முன்னாள் ஒரு அமைச்சர்கள், ப்ளஸ்ஸு நல்ல மக்களுக்கு கருத்து நல்லா ரீச் பண்ணிகிட்ருக்காங்க. பட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு திறமை, ஒரு எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. பண்ண.